இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அனைத்து மருத்துவக் கல்லூரியின் வாசல்களிலும் கஞ்சா விற்பனை நடக்கிறது. அரசு விழாவில் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பரபரப்பு பேச்சு. பெட்டி கடைகளில் போதைப் பொருட்கள் விற்பனை. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடன் சட்டசபையில் முதல்வரை சந்தித்து அதிமுக புகார். புதுச்சேரியில் தொடரும் மழை. வாகன ஓட்டிகள் வேலைக்கு செல்வோர் அவதி. புதுச்சேரியில் குப்பைகளை அகற்றாமல் குப்பை அகற்றியதாக பில்லை மட்டும் வைத்தால் அதற்கு எப்படி ஒப்புதல் தர முடியும் என அரசு நிகழ்ச்சி ஒன்றில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்று வரும் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து காவல்துறை மற்றும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கான இரண்டு நாள் பயிற்சியை துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் டி ஜி பி ஸ்ரீனிவாஸ், காவல்துறை அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், சிறிய மாநிலமான புதுச்சேரியில் அதிக மருத்துவக் கல்லூரிகள் உள்ளது. ஆனால் அங்கு படிக்கும் மருத்துவ மாணவர்கள் கஞ்சாவிற்கு அடிமையாக உள்ளனர். புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி வாசல்களிலும் கஞ்சா எளிமையாக கிடைக்கிறது என்பதுதான் அவலம். புதுச்சேரியில் குப்பைகளை அகற்றியதற்கு ஒரு தொகை வழங்குவதற்கான ஒரு கோப்பு என்னிடம் வந்தது. நான் அதில் கையொப்பமிடாமல் அதிகாரிகளிடம் புதுச்சேரி நகரம் முழுவதும் சுற்றி வாருங்கள், ஒரு வீதியில் கூட குப்பைகள் இல்லை என்று சொல்லுங்கள், நான் கையெழுத்து இடுகிறேன் என்றேன். குப்பைகளை அகற்றாமல் அதற்கான பில்லை மட்டும் அனுப்பினால் அதில் நான் எப்படி கையெழுத்திட முடியும்? சில நேரங்களில் நாம் கடுமையான முடிவுகளை எடுத்துதான் ஆக வேண்டும் என்றார்.
இவ்வளவு சிறிய மாநிலத்தில் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்ற ஒரு மாநிலம் என்றால் அது நம்முடைய பாண்டிச்சேரி மாநிலம்தான். ஆனால் அதே நேரத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற சாதாரண இளநிலை மருத்துவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அனைத்து மருத்துவ கல்லூரி வாசல்களிலும் கஞ்சா எளிதாக கிடைக்கிறது என்பதுதான் நம்முடைய அவலம். டாக்டர்களே ஹெல்த்தை பற்றி அக்கறை கொள்ளாத ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்களுடைய அறிவுத்திறன் அல்ல, அந்த இளமை. இளமையில் எதை செய்தாலும் தவறில்லை என்கின்ற மனப்பான்மை. அதை நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அது கிடைக்காமல் செய்வது மட்டும்தான் ஒரே வழியே தவிர அவர்களுடைய அறிவுக்குள்ளாக புகுந்து வேலை செய்வதல்ல.
அரசு நிகழ்ச்சி ஒன்றில் கஞ்சா விற்பனை மற்றும் அரசின் குறைகளை சுட்டிக்காட்டி ஆளுநர் பேசியது புதுச்சேரியில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியின் நகர பகுதிகளில் போதைப் பொருட்கள் சிறிய கடைகளில் கூட கிடைப்பதாக போதைப் பொருட்களுடன் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சரிடம் புகார் மனு அளித்தார். புதுச்சேரியில் தடையின்றி அனைத்து போதைப் பொருட்களும் கிடைப்பதாக தொடர்ந்து புகார்கள் அளிக்கப்பட்டு வருகின்றது. நகர மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள சிறிய கடைகளில் ஹான்ஸ், கூல்லிப் போன்ற போதைப் பொருட்கள் புகார்கள் வந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஹான்ஸ், கூல்லிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் சென்று முதலமைச்சர் ரங்கசாமியிடம் புகார் அளித்தார். அப்போது பள்ளி, கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கல்வி நிறுவன வளாகங்களுக்கு அருகே சிறிய கடைகளில் இதனை விற்பதாகவும் அங்கிருந்து வாங்கியதாக ஆதாரத்துடன் புகார் அளித்தார். இதனை பார்வையிட்ட முதலமைச்சர் இதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன், சுற்றுலா பயணிகளை குறிவைத்த போதை கும்பல் தற்போது மாணவர்களை குறிவைத்துள்ளதாகவும், இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை ஒழிக்க அரசு இரும்பு கரம் கொண்டு ஒழிக்க வேண்டும் என்றார். சென்னை விமான நிலையத்தில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளது. இதில் அனுப்புனர் விலாசம் புதுச்சேரியில் இருப்பதால் அரசு உடனடியாக விசாரணை நடத்தி குற்றவாளியை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று கூறிய அவர், அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரி முழுவதும் இன்று காலை முதல் பரவலாக பெய்து வரும் மழை காரணமாக பொதுமக்கள் சிரமப்பட்டாலும் குளிர்ச்சியான சூழல் இரண்டு நாட்களாக நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த இரண்டு தினங்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ச்சியாக பெய்து வந்த மழை இன்று காலையிலிருந்தும் பெய்து வருகின்றது. புதுச்சேரியின் நகர பகுதிகளான கடற்கரை, புதிய பேருந்து நிலையம், உப்பளம், முதலியார்பேட்டை, உழவர்கரை, கோரிமேடு, லாஸ்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் வில்லியனூர், திருபுவனை, சேதராப்பட்டு, பாகூர், தவளக்குப்பம், காலாப்பட்டு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகின்றது. காலையிலிருந்து தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பள்ளிக்கு செல்வோர், பணிக்கு செல்வோர், சாலையோட்டிகள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். இருப்பினும் இரண்டு நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் நகரம் முழுவதும் குளிர்ச்சியான ரம்யமான சூழல் நிலவி வருவதால் கடந்த ஒரு மாதமாக வாட்டி வதைத்த வெயிலின் வெப்பத்தால் அவதியுற்ற பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். புதுச்சேரியில் பத்திரப்பதிவு செய்ய தாமதப்படுத்தியதால் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சார் பதிவாளரை தாக்கி அவர் வைத்திருந்த முக்கிய ஆவணங்களை எடுத்து சென்ற வழக்கில் பத்திர எழுத்தர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் பாஸ்கர். இவர் திருக்கனூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் அவர் கடந்த பத்தாம் தேதி இரவு அன்று பணியை முடித்துவிட்டு தனது அலுவலக ஊழியர் பரசுராம் என்பவருடன் வீட்டுக்கு செல்வதற்காக வில்லியனூர் பிள்ளையார்குப்பம் சாலையில் சென்று கொண்டிருந்த போது அவரை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த மூன்று வாலிபர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத இருளான பகுதியில் அவரை இடித்து கீழே தள்ளி அவர் பையில் வைத்திருந்த பத்திரங்கள், நீதிமன்ற ஆவணங்கள் உள்ளிட்டவைகளை பறித்து அவரை தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். இது தொடர்பாக பாஸ்கரன் வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருக்கனூரில் இருந்து வில்லியனூர் வரும் சாலையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர்களை அடையாளம் கண்ட போலீசார் அவர்கள் வாகன எண் மூலம் அவர்கள் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சார் பதிவாளரிடம் ஆவணங்களை பறித்து சென்றது வில்லியனூர் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் அவரது கூட்டாளிகளான அனிஷ் மற்றும் பிளேமின் தாஸ் என தெரிய வந்ததைத் தொடர்ந்து மதகடிப்பட்டு பகுதியில் தலைமறைவாக இருந்தவர்களை போலீசார் பிடிக்க சென்றபோது பிளமின் தாஸ் தப்பி சென்ற நிலையில் போஸ் மற்றும் அனிஷை போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் திருக்கனூர் பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே பத்திர எழுத்தாளராக உள்ள தேங்காய்த்திட்டை சேர்ந்த மணிகண்டன் என்பவரின் அறிவுறுத்தலின்படி பாஸ்கரிடம் ஆவணங்களை பறித்து சென்றதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மணிகண்டனை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை செய்ததில் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு சார் பதிவாளர் பாஸ்கரனிடம் மணிகண்டன் ஒரு பத்திரத்தை பதிவு செய்ய கொடுத்ததாகவும் அதனை அவர் பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தி வந்ததால் ஆட்களை வைத்து அவர் எடுத்து சென்ற முக்கிய ஆவணங்களை பறித்ததாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள பிளமன் தாஸ் மற்றும் மேலும் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். ஜாதி ரீதியாக மாணவர் துன்புறுத்தப்பட்ட புகார் தொடர்பாக புதுவை அரசு ஜிப்மர் நிர்வாகம் அறிக்கை அளிக்க தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. புதுவை கோரிமேட்டில் மத்திய அரசின் ஜிப்மர் நிறுவனம் உள்ளது. இங்கு முழுநிலை பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ஜாதி ரீதியாகவும் உடல் அளவிலும் தொல்லை கொடுப்பதாக புகார்கள் எழுந்துள்ளது. இது தொடர்பாக எம் டி படிக்கும் மாணவர் ஒருவர் கவர்னருக்கு புகார் அளித்திருந்தார். அதில் தனக்கு ஜாதி ரீதியாகவும் உடல் அளவிலும் துன்புறுத்தல் கொடுப்பதாகவும் தேர்வில் வேண்டுமென்றே தோல்வியடைய செய்யும் வகையில் பேராசிரியர்கள் செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உண்மையை கண்டறிய குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜிப்மர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவர் கடந்த வாரம் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திடம் புகார் செய்தார். புகாரை பெற்றுக்கொண்ட ஆணையம் மாணவரின் புகார் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையை இமெயில், தபால் மூலம் அளிக்குமாறு தலைமை செயலாளர், police D G P, senior police superintendent, JIPMER இயக்குனர் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அறிக்கை தாக்கல் செய்யாவிட்டால் சட்ட விதிகளின்படி நேரில் ஆஜராக உத்தரவிட நேரிடும் என்று அந்த நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் செல்ல பிராணியாக வளர்த்த நாய் இறந்ததை அடுத்து அதற்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்து உறவினர்களை அழைத்து சடங்குகள் செய்த உரிமையாளரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கதிர்காமத்தை சேர்ந்தவர் மதி. இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாய்க்குட்டி ஒன்றை ஆசையாக வாங்கி அதற்கு ராம்போ என்று பெயர் வைத்து செல்லமாக வளர்த்து வந்தார். ராம்போவை தனது குடும்பத்தில் ஒருவராக பார்த்து வளர்த்து வந்த மதி ராம்போவுக்கு என்னென்ன உணவுகள் வேண்டுமோ அவையெல்லாம் தேடி தேடி வாங்கி வைத்து வளர்த்து வந்தார். மதி மட்டுமில்லாமல் அவரது குடும்பத்தினரும் ராம்போ மீது அளவு கடந்த பாசத்தை வைத்து செல்லமாக வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட்ட ராம்போ நேற்று திடீரென உயிரிழந்தது. ராம்போவின் மறைவை மதியின் குடும்பத்தினரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கடுமையான சோகத்திற்கும் மன வருத்தத்திற்கும் தள்ளப்பட்டனர். மேலும் தனது செல்லப்பிராணி ராம்போ இறந்ததை ஊர் முழுக்க தெரியப்படுத்த வேண்டும் என்று அதற்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்து அதனை புதுச்சேரி முழுவதும் ஒட்டி ராம்போவின் உடல் தனது இல்லத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் என மதி தெரியப்படுத்தியிருந்தார். மேலும் தனது குடும்பத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் என்ன சடங்குகள் செய்வோமோ அதேபோன்று வீட்டின் முன்பு பந்தல் அமைத்து சவப்பெட்டியில் ராம்போவின் உடலை வைத்து உறவினர்களுக்கு சொல்லி அனுப்பி உள்ளார். உறவினர்களும் மாலையுடன் வந்து ராம்போவின் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். சிலர் சோகத்துடன் வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்து கவலையுடன் காணப்பட்டனர். இதனை அடுத்து ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டுமோ அதே போன்று புரோகிதர் வைத்து ராம்போவுக்கு அனைத்து சடங்குகளையும் செய்து பூ, பழம், வெத்தலை பாக்கு என வைத்து ராம்போவிற்கு பிடித்தமான உணவு வகைகளை வைத்து படையலிட்டு சொந்தங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக ராம்போவின் மீது உப்பு அள்ளி தூவி சடங்குகள் செய்து தனது வீட்டுக்குள்ளேயே அடக்கம் செய்தார். தான் ஆசையாக வளர்த்த செல்ல பிராணியின் இழப்பை குடும்பத்தில் உள்ள ஒருவரது இழப்பாக எண்ணி மதி செய்த செயல்கள் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு நாடு ஒரே தேர்தல் என்று வந்துவிட்டால் மக்களின் கவனமும் ஊடகத்துறையின் கவனமும் நாட்டின் முன்னேற்றத்தை பற்றியதாக மாறும் என புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் மற்றும் தண்டனை சட்டங்கள் குறித்து காவல்துறை மற்றும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இன்று தொடங்கியது. துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் குத்துவிளக்கு ஏற்றி பயிற்சி முகாமினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி தலைமை செயலர் சரத் சௌகான், காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், காவல்துறை தலைவர் அஜித் குமார் சிங்களா, சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி, காவல்துறை, சட்டம் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள், அலுவலர்கள், சட்ட வல்லுநர்கள் பங்கேற்றனர். இவ்விழாவில் பேசிய ஆளுநர் ராதாகிருஷ்ணன், மாற்றம் மட்டும்தான் மாற்றம் இல்லாதது, மற்றவை எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றம் என்பது நல்லதுக்குத்தான் இருக்க வேண்டுமே தவிர நீதியை நிலைநாட்டவும் குற்றம் புரிந்தவர்கள் ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்ற சூழலை உருவாக்குவதாக இருக்க வேண்டும் என்ற அவர், நாம் நினைத்த மாத்திரத்தில் நீதியை நிலைநாட்ட இது முடியாட்சி அல்ல, இது குடியாட்சி. ஆனால் அதற்காக சட்டங்கள் செம்மைப்படுத்த வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற சட்டங்களில் பெரிய வழக்கறிஞர்கள் கூட குற்றவாளிகளின் சார்பாக வாதிடும் போது தப்பிப்பதற்கு தான் அதிக வழிமுறைகள் உள்ளதே தவிர தண்டிப்பதற்கான வழிமுறைகள் குறைவாகத்தான் உள்ளது. அதனால்தான் இந்த சட்ட சீர்திருத்தங்கள் என்பது அத்தியாவசியமாகியுள்ளது என்றார். ஜெர்மனி நாட்டில் உள்ள குற்றவியல் சட்டங்கள் போல் இங்கும் அமல்படுத்துகின்றோமோ அப்போது யாரையும் தண்டிக்க முடியும் என்ற நிலை உருவாகும் என்ற அவர், எந்த தவறை வேண்டுமென்றாலும் செய்யலாம், பணம் இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற மனநிலை வரும். இப்படி ஒட்டுமொத்த சமுதாயம் குற்றத்திற்கு தயாராகினால் எத்தனை போலீஸ் அதிகாரிகள் இருந்தாலும் நல்வழிப்படுத்த முடியாது என்றார். மேலும் நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்ன தவறு உள்ளது என்ற அவர், தொலைக்காட்சிகளுக்கு ரேட்டிங் குறைந்து விடலாம், தினம்தோறும் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? உத்தரப்பிரதேசத்திற்கே போகாதவர்கள் அம்மாநில தேர்தல் பற்றி விரிவாக பேசுகின்றனர். உட்கார்ந்த நிலையிலேயே ஒருவரது மனநிலையை கண்டுபிடிக்கின்ற அளவில் இவர்கள் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டார்களா என எனக்கு தெரியவில்லை. விவாதங்களின் மூலமாக பொருளாதார வளர்ச்சிக்கு மக்களின் நலத்திட்டங்களை அமல்படுத்துவதில் எந்த அரசு பின்தங்கி இருக்கிறது என்று எப்போதாவது ஒரு விவாதமாக நடந்து உள்ளதா? ஒரு தேர்தல் முடிந்தால் அடுத்த ஆறு மாதத்தில் வேறு மாநிலத்தில் தேர்தல் வந்து விடுகிறது. அதை பற்றி விவாதிக்கின்றோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வந்துவிட்டால் மக்களின் கவனமும் ஊடகத்துறையின் கவனமும் முன்னேற்றத்தை பற்றியதாக மாறும் என்பதற்காகத்தான் ஒரு நாடு ஒரு தேர்தல் அத்தியாவசியம் என்ற கருத்தை வலியுறுத்துகிறேன் என ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவையொட்டி சுவாமி அம்பாள் யானை வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ளது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பணேஸ்வரர் தேவஸ்தானம். ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் ஒரு பகுதியாக ஸ்ரீ தர்ப்பணேஸ்வரர் பிராணாம்பிகை யானை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவில் ஸ்ரீ தர்ப்பணேஸ்வரர் பிராணாம்பிகை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வீதி உலா வந்தார். நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் உற்சவம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது.
Puduvai Kalithiirthalkuppam Manakula Vinayagar institute of டெக்னாலஜியில் சாதனை பாராட்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் Chennai Tata consultancy service internet of things மற்றும் டிஜிட்டல் என்ஜினியரிங் பிரிவு சர்வதேச மனிதவளத்துறை தலைவர் எம் பி லட்சுமணன் பிரகாஷ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்வியில் சாதனை புரிந்த பேராசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு விருது மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இவ்விழா மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. அவர் தமது உரையில் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் எந்தெந்த துறையில் எந்த நிலையில் பணிபுரிய நேர்ந்தாலும் கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொண்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்று கூறினார். மேலும் பணியிடத்தில் எதிர்கொள்ளும் சவால்களை திறம்பட கையாள திறமைகளை மென்மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். தலைமை விருந்தினர் எம் பி லட்சுமண பிரகாஷ் உரையாற்றுகையில் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்கும் திறன் பெற்றவர்கள். ஆகையால் பெற்றோர்கள் அவர்களுக்கு அனுசரணையாக இருந்தால் போதும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் டிசிஎஸ் நிறுவனத்தின் சிறந்த செயல்பாடுகள், சான்றுகள், முன்னேற்றத்திற்கான உரிய வாய்ப்புகள் பற்றி விளக்கி கூறினார். மணக்குள விநாயகர் கல்வி குழும செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் சிறப்புரையாற்றுகையில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள் பற்றி கூறினார். மேலும் பணி நியமன ஆணை பெற்று வேலையில் சேர இருக்கும் மாணவர்கள் நன்றாக பணிபுரிந்து அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மணக்குள விநாயகர் கல்வி குழும பொருளாளர் ராஜராஜன் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் மலர்கண்ணன் வரவேற்புரை மற்றும் கல்லூரியின் நடப்பு கல்வியாண்டுக்கான சாதனை உரை ஆற்றினார். டிசிஎஸ் நிறுவன மனிதவளத்துறை அதிகாரிகள் ராஜலட்சுமி மற்றும் விமல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த கல்வியாண்டில் நடைபெற்ற ஐம்பத்து நான்கு நிறுவன கல்லூரி வளாக வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் முன்னூற்று அறுபது மாணவ மாணவிகள் ஐநூற்று எண்பத்து ஆறு பணி நியமன ஆணைகளை பெற்றனர். அவர்களில் T C S digital, car technologies, Renault, Bestun போன்ற மிக சிறந்த பன்னாட்டு நிறுவனங்களில் முப்பத்து இரண்டு மாணவ மாணவிகள் ட்ரீம் வேலைவாய்ப்பை பெற்றனர். மேலும் முன்னணி நிறுவனங்களான T C S, Capgemini, Tech Mahindra, Movate, Voltech, Integra software, food swing enterprises, Prime aroma foods, Kavin care foods போன்ற நிறுவனங்கள் மூலம் முன்னூற்று முப்பத்து மூன்று மாணவ மாணவிகள் பணி நியமன ஆணைகளை பெற்றனர். நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்புத்துறை அதிகாரி முனைவர் எம் ஜெயக்குமார் வேலைவாய்ப்பு மையத்தின் செயல்பாடுகள் குறித்த ஆண்டறிக்கை வாசித்தார். இறுதியில் மேலாண்மைத்துறை பேராசிரியர் முனைவர் எஸ் வைத்தீஸ்வரன் நன்றி உரையாற்றினார்.
காரைக்கால் அருகே ஒரு வீட்டின் கழிவறைக்குள் விஷப்பாம்பு புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த நேரு நகர் பகுதியில் ஒரு வீட்டின் பின்புறம் உள்ள கழிவறைக்கு பெண் ஒருவர் சென்றுள்ளார். அப்போது அங்கு கண்ணாடி விரியன் எனும் மிக கொடிய விஷமுடைய ஏழடி நீளம் கொண்ட பாம்பு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் தெரிவித்தார். அவர்களும் தீயணைப்புத்துறை மற்றும் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். ஆனால் அவர்களே பாம்பு பிடிக்க தங்களிடம் யாரும் ஆட்கள் இல்லை என கூறியுள்ளனர். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு தனிநபரிடம் கூறி அந்த பாம்பை பிடித்து அப்புறப்படுத்தினர். இந்த நிலையில் இதுபோன்ற சம்பவம் ஏற்பட்டால் தனிநபரை நாட வேண்டிய நிலையில் உள்ளதால் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் இதுபோன்று வீடுகளில் பாம்புகள் புகுந்தால் அதனை பிடிப்பதற்கு போதுமான ஆட்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் கழிவறைக்குள் விஷப்பாம்பு இருக்கும் காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் இன்று நான் தான் கிங் படம் வெளியான நிலையில் நடிகர் சந்தானத்தின் கட் அவுட்டிற்கு ஐந்து லிட்டர் சந்தன அபிஷேகம் செய்த ரசிகர்கள். நடிகர் சந்தானம் நடித்த இங்கு நான் தான் கிங் என்ற திரைப்படம் இன்று புதுச்சேரியில் உள்ள ராஜா தியேட்டர் மற்றும் பி we are சினிமாவில் வெளியானது. இதனையொட்டி புதுச்சேரி சந்தானம் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் கட் அவுட்டிற்கு மலர்களால் அபிஷேகம் செய்து ஐந்து லிட்டர் சந்தனத்தை கொண்டு சந்தன அபிஷேகமும் செய்தனர். தொடர்ந்து முதல் காட்சியை படம் பார்க்க வந்த பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக டிக்கெட்டை வழங்கியதுடன் தலா ஒருவருக்கு ஒரு பலாப்பழத்தையும் பரிசாக வழங்கினர். கொத்தபுரி நத்தம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு ஒன்பதாம் நாள் நிகழ்வாக தேர் திருவிழா மற்றும் காத்தவராயன் கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வரும் இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக ஒன்பதாம் நாள் திருவிழாவான சுவாமி திருத்தேர் வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பொதுமக்கள் ஊரணி பொங்கல் வைத்து சுவாமிக்கு படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து காத்தவராயன் கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காத்தவராயன் சுவாமி கழுமரம் ஏறி இறங்கி ஆரியமாலா காத்தவராயன் சுவாமி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காத்தவராயனுக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காத்தவராயனுக்கு படையலிட்டு பக்தர்களுக்கு கும்பம் சாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவல் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
Puducherry R L V பேரவை மாநில இளைஞர் அணி நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் தொகுதி அமைப்பாளர்கள், மாநில மாணவர் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி அமைப்பாளர்களும் பேரவையின் மாநில நிர்வாகிகளின் முதல் பட்டியலும் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் ரவிவர்மன் ஆர் எல் வி பேரவைக்கு மாநில இளைஞர் அணி மாநில நிர்வாகிகளின் பட்டியலை தயாரித்து அதனை மாநில தலைவர் சிவகுமரனுக்கு பரிந்துரை செய்திருந்தார். அதன் அடிப்படையில் சிவகுமரன் நிறுவன தலைவர் வெங்கட்ராமன் ஒப்புதலோடு மாநில இளைஞர்களின் நிர்வாகிகள் பட்டியலை வெளியிட்டார். அதில் ஆர் எல் வி பேரவையின் மாநில இளைஞர் அணி தலைவராக இதுவரை மாநில அமைப்பாளராக செயல்பட்ட ரவிவர்மன், துணைத் தலைவராக நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த சீனிவாசன், தட்டாஞ்சாவடி தொகுதி மணிகண்டன், மங்களம் தொகுதி திவ்யராஜன், வில்லியனூர் தொகுதி வடிவேல், பொதுச் செயலாளர் மணவெளி தொகுதி முருகராஜ், காமராஜ் நகர் தொகுதி சுதாகர், பொருளாளராக வில்லியனூர் தொகுதி சுரேந்தர், செயலாளராக ஏம்பலம் தொகுதி பிரபு, கதிர்காமம் ரவிக்குமார், அரியாங்குப்பம் அரவிந்த்ராஜ், காமராஜ் நகர் சுதாகர், துணை செயலாளராக மணவெளி தொகுதியைச் சேர்ந்த சந்திரசேகர், கதிர்காமம் சத்யநாராயணன், காமராஜ் நகர் விக்னேஷ், காலாப்பட்டு மணிகண்டன் ஆகியோர் மாநில நிர்வாகிகளாகவும் பத்து பேர் கொண்ட மாநில செயற்குழு உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து பொறுப்பேற்றுக் கொண்ட மாநில இளைஞர் அணி நிர்வாகிகள் அனைவரும் ரவிவர்மன் தலைமையில் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமனை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து ஆசி பெற்றனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பாக தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உலக உயர் ரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் கவுன்சிலர் ஹரிதாஸ் அனைவரையும் வரவேற்றார். சுகாதார உதவி ஆய்வாளர் ஜவஹர், இளஞ்செழியன், கிராமப்புற செவிலியர்கள் கலாவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிலையத்தின் மருத்துவ அதிகாரி மருத்துவர்கள் பாலசுப்ரமணியன், அஸ்மா தலைமை தாங்கி உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாமல் இருப்பதற்கான வழிமுறைகளை எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியின் முடிவில் மருந்தாளுநர் சண்முகவேலன் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அனைத்து மருத்துவக் கல்லூரியின் வாசல்களிலும் கஞ்சா விற்பனை நடக்கிறது. அரசு விழாவில் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பரபரப்பு பேச்சு. பெட்டி கடைகளில் போதைப் பொருட்கள் விற்பனை. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடன் சட்டசபையில் முதல்வரை சந்தித்து அதிமுக புகார். புதுச்சேரியில் தொடரும் மழை. வாகன ஓட்டிகள், வேலைக்கு செல்வோர் அவதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.